Friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்ட் இட்லி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா எதுவும் இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் இட்லி அரிசியும் உளுந்தும் சேர்த்து எப்படி பூ மாதிரி இட்லி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு நாள் ஆனாலும் இதே மாவில் இட்லி ஊற்றி பாருங்கள், இட்லி பூ மாதிரியே வரும். கண்டிப்பாக நான் சொல்கிற ப்ராசஸ்களோட ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட்டாயமாக மூணு நாளைக்கு கூட இட்லி பூ மாதிரி வரும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சாஃப்ட் இட்லி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஆழாக்கு அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆழாக்கு இரநூத்தம்பது கிராம், அதாவது கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நான் ஒரு கிலோ அளவுக்கு இட்லி அரிசி அளந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த ஆழாக்கில் நாலு ஆழாக்கு அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற உளுந்து தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். உளுந்து நாலு பங்கு அரிசிக்கு ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு உளுந்து அளந்து எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு இன்றைக்கி தான் உளுந்து அளந்து எடுக்க போகிறோம். வழக்கமாக நம்ம நாலு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து அளந்து எடுப்போம். இன்றைக்கி முக்கால் பங்கு மட்டும் அளந்து எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இன்றைக்கி சேர்த்தா போதும். அடுத்து வெந்தயம் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் மட்டும் அளந்து எடுத்திருக்கேன். தோசை நல்லா சிவந்து வரணுன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை தனியாக சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது மூணையும் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ண பிறகு அரிசி உளுந்து வெந்தயத்தையும் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். முதல்ல அரிசியை தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து உளுந்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. வெந்தயத்துக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது மூணும் சேர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. இது ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ நம்ம முதல்ல வெந்தயத்தை மட்டும்தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அரிசி உளுந்தும் அப்படியே இருக்கட்டும். வெந்தயத்தை தனியாக முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதே தண்ணியில் அரைச்சி எடுங்க, அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது கிரைண்டரை சுத்தம் பண்ணிவிட்டு ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணிவிட்டு வெந்தயத்தில் இருக்க தண்ணியை அப்படியே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது ஒரு எட்டு நிமிஷம் ஓடனா போதும். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து இதை எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெந்தயம் மட்டும் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மைய அரைப்பட்டு வந்திருக்கு. இது போல் வெந்தயத்தை மட்டும் தனியாக அரைக்கும்போது மாவு நல்லா உபரியாகவே கிடைக்கும். இப்போ வெந்தயம் அரைப்பட்ட பிறகு வெந்தயத்தோடவே நான் உளுந்தை மட்டும் சேர்த்துக்க போகிறேன். முதல்ல உளுந்தை மட்டும் தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்க்க வேண்டாம்.
தண்ணி அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது சட்டுன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஊற வச்ச தண்ணியை தான் சேர்க்குறேன், வேறு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம இருந்தீங்கன்னா கிரைண்டர் ஸ்லோவாக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டே இருங்க. அடுத்து உளுந்து அரைப்படுறதுக்கு ஒரு முந்நூற்றம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பதினெட்டு நிமிஷம் கண்டிப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா கிரைண்டர் நல்லா ஃபுல்லாகிற அளவுக்கு மாவு நல்லா அரைப்பட்டு நல்லா உபரியாக வரும். இந்த அளவுக்கு கண்டிப்பாக உளுந்து அரைச்சி எடுத்திங்கன்னா இட்லி கண்டிப்பாக பூ மாதிரி வரும். இப்போது இதை அரைப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மைய அரைப்பட்டு வந்திருக்கு. நல்லா மெதுவடை போடுற மாதிரி நல்லா மாவு எடுத்து இது போல் கீழே விட்டிங்கன்னா பொறுமையாக இறங்கும். இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு அரைச்சி எடுங்க. அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடாதீங்க. பாருங்கள், சரியாக ஒரு முந்நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்த பிறகு ஊற வச்ச அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசியில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றாமல் அதையும் சேர்த்து அப்படியே அரைச்சிக்கோங்க. இது ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும் தண்ணி. அதை அப்படியே சேர்த்துட்டு இதை ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் அப்படியே ஓட விடுங்க. மூடி போட்டு மூடி விட்டு இடையில இடையில ஓர ஓரங்களில் அரிசி தங்குச்சுன்னா நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பதினெட்டு நிமிஷம் போல் ஓடி இருக்குது. இதை எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மணல் மணலாக தெரியணும். நான் இதை ஒரு கரண்டியில் காமிக்கிறேன். கையில் எடுத்து பார்த்தாலும் நல்லாவே தெரியும். நான் கரண்டியில் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மணல் மணலாக தெரியணும். அப்போ தான் கண்டிப்பாக இட்லி பூ மாதிரி வரும். இப்போது அரிசியும் அரைச்சி உளுந்தோடவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி அரிசியும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். கையால் பிசைஞ்சு விட்டு கலக்க முடிஞ்சால் கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். கையால் நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வரும், இட்லி பூ மாதிரி வரும்ன்ட்டு. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கையால் எதுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்க, கரண்டியால் மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இன்றைக்கி கரண்டியால் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இது நல்லா இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இட்லி அரிசி உளுந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இது மேலே ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி மிதக்கும். நம்ம உளுந்து முக்கால் பங்கு சேர்த்துருக்கோம், நாலு பங்கு இட்லி அரிசி சேர்த்துருக்கோம். ஆனால் எப்படி நல்லா மிதக்குது பாருங்கள். நீங்கள் உளுந்தை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி வரும் மாவு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை மூடி போட்டு மூடி விட்டு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுடுங்க. நான் ஓவர் நைட் அப்படியே வச்சுருக்கேன். இது பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்க மாவுக்கு ஒரு மடங்கு அப்படியே நல்லா புளிச்சு மேலே வரும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இது ஒரு பத்து மணி நேரம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கும் புளிச்சு. மாவு சரியாக புளிக்காமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இட்லி ஊற்றும் போது அப்படியே பச்சை வாசனை அடிக்கும். இட்லியும் விரிசல் விழும். நீங்கள் இட்லி வேக வச்ச பிறகு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா உப்பி புளிச்சு வந்திருக்குன்னு. இதை அப்படியே மேலோட்டமாக இட்லி ஊற்றாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அளவுக்கு மறுபடியும் நல்லா இறங்கி வந்திருக்கும் மாவு. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்ட பிறகு அடியில் அப்படியே மாவு தங்கிடும். இப்போ இந்த மாவில் இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி இட்லி ஊற்ற போகிறேன். நீங்கள் காட்டன் துணி போட்டு கூட இட்லி பிளேட்டில் இட்லி ஊற்றிக்கோங்க. லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பெருசாக வரணுன்னா கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்து குழியில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கரண்டி போல் ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நீங்கள் வேறு மாவில் கூட இட்லி ஊற்றுறேன்னு நினைப்பீங்க. நான் அதே மாவுலேயே ஊற்றி காமிக்கிறேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. தண்ணி நல்லா கொதித்த பிறகு வைங்க. இதை ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு தட்டுக்கு மேலே தட்டு வைக்கும் போது நேராக ஹோல்ஸுக்கு நேராக பார்த்து வைங்க. இது மூடி போட்டு மூடி விட்டு இது ஒரு பன்னெண்டு நிமிஷம் மிதமான தீயில அப்படியே இருக்கட்டும். இப்போ வெளியில் நல்லா ஆவி வந்த பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இடையில் நம்ம இட்லி ஊற்றின பிறகு உடனேவே மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நீங்கள் அப்படியே ரொம்ப நேரம் வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா மாவு ரெண்டு நாள்லேயே நல்லா புளிச்சிடும். அதனால் இட்லி ஊற்றின பிறகு உடனேவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் மூணு நாளைக்கு இட்லி நல்லா பூ மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி டீஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு தெரியக்கூடாது. இப்போ இட்லி பிளேட்டை வெளியே எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆற விட்டுட்டு அதன் பிறகு எடு எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் தடவின பிளேட்டில் அப்படியே எடுத்திங்கன்னா குழ குழன்னு நல்லா ஒட்டிட்டு வரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதன் பிறகு எடுங்க. நான் எடுத்து அப்படியே காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக பூ மாதிரி வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோடைய நான் சொன்ன ப்ராசஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மூணு நாளைக்கும் இதே மாதிரியே வரும் இட்லி. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் பாராட்டுவாங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.